அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் கூடுகையில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் இந்த ஓய்வு நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. நாம் இந்த வாரம் முழுவதும் இன்றைக்கு மூன்றாவது நாளாக தேவனுடைய கற்பனைகளை குறித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீடர்களும் 10 கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள் என்று வேதம் சொல்லுவதை நாம் வாசித்து பார்த்தோம். அதிலும் ஓய்வு நாளை பிரத்யேகமாக கை கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுவதை நாம் கேட்டோம். இந்த ஓய்வு நாளின் முக்கியத்துவம் ஏன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சகலத்தையும் அவர் தமக்கென்று படைத்தார். ஓய்வு நாளையும் அவர் தமக்கென்று தான் படைத்தார். ஆண்டவர் ஆறாவது நாளில் ஆதாம் ஏவாளை மனிதர்களை படைத்த மனிதனை படைத்த பின்பு அதற்கு பின்புதான் அவர் ஓய்வு நாளை படைத்தார். ஒரு முதல் குடும்பமாக தேவனோடு சஞ்சரித்த ஓய்வு நாளில் சஞ்சரித்த முதல் ஓய்வு நாளில் சஞ்சரித்த ஒரு குடும்பம் ஆதாமும் ஏவாளும். அவர்களோடு இணைந்து ஆண்டவராகிய தேவனும் இயேசு கிறிஸ்துவும் அவர்களோடு இணைந்திருந்தார். இந்த கற்பனைகள் ஏன் முக்கியத்துவம் என்றால், ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரலோகத்திற்கு பிரவேசிக்க வேண்டும் என்றால் என்னுடைய பிரமாணங்களை கை கொண்டால் மட்டுமே நீங்கள் பிரவேசிக்க முடியும். 9 கற்பனைகளை கை கொண்டு ஒரு கற்பனைகளை கை கொள்ளாமல் போனாலும் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்தில் இடம் இல்லை என்று சொல்லுகிறார். இன்றைய கிறிஸ்தவ மக்கள் எல்லா கற்பனைகளையும் கை கொண்டிருந்தாலும் ஓய்வு நாள் கற்பனையை கை கொள்ளுகிறார்கள். ஆனால் வேத சத்தியத்தின்படி வேதத்தில் சொல்லப்பட்ட 7ஆம் நாளாகிய ஓய்வு நாளை கை கொள்ளவில்லை. எனவேதான் இந்த ஓய்வு நாளை கை கொள்ளுங்கள் கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறோம். மற்றபடி ஆண்டவர் நம்மை பரலோகத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று விரும்பின விருப்பத்திற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையின் அமைப்பை நாம் அமைத்து கொள்ளவில்லை என்றால் அதனால் நஷ்டம் யாருக்கு? ஆண்டவருக்கா? நிச்சயமாக இல்லை. ஆண்டவருக்கு ஒரு பெரிய இழப்பா? நிச்சயமாக இல்லை. அவர் துக்கப்படுவார், அவ்வளவுதான். அதற்கு பின்பு அவர் ஆயத்தம் பண்ணின அந்த ராஜ்யத்திலே நாம் செல்ல வேண்டும் என்று விரும்புகிற அந்த விருப்பத்திற்கு சாட்சியாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை மட்டும் அழைத்து செல்லுவார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவரோ சிலர் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள், இந்த கற்பனைகளை கை கொள்ளுங்கள், ஓய்வு நாளை கை கொள்ளுங்கள். ஆண்டவர் எசேக்கியேல் 20:12 20:20 வாசிப்போம் என்றால், கிறிஸ்தவர்களுக்கும் அவருக்கும் அடையாளமாய் இருப்பதற்காக இந்த ஓய்வு நாட்களை கட்டளையிட்டேன் என்று சொல்லுகிறார். எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்காக ஓய்வு நாளை உங்களுக்கு கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஓய்வு நாள் என்பது தேவனுக்கென்று ஒரு விடுதலை பெற்ற ஒரு நாள். எப்படி மனுஷிகத்தில் உலக சட்டம், ஒரு மனிதன் ஒரு வாரம் வேலை செய்தால் அவருக்கு ஒரு நாள் விடுப்பு வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த சட்டம் எங்கிருந்து வந்தது? வேதத்திலிருந்து தான் வந்தது. அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். வேத அடிப்படையின் கீழே அங்கு ஒரு மாதத்திற்கு 30 நாட்கள் என்று தான் வேத கணக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு வாரத்திற்கு, ஒரு மாதத்திற்கு 31 நாள், 30 நாள், 29 நாள், 28 நாள் ஆகிய இந்த 4 படைப்புகளை யார் கொண்டு வந்தது? ஆண்டவரா? இல்லை, மனிதர்கள். அப்படி என்றால் நாம் உலகத்தில் வாழ்கிறோம், மனித சஞ்சாரங்களுக்கு மனித கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பது உண்மையாக இருந்தாலும் உண்மை பொருள் என்ன? மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்று விஞ்ஞானம் சொல்லுகிறதே, அது உண்மையா? மனிதன் எங்கிருந்து படைக்கப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது? மண்ணிலிருந்து தான். இதை எந்த ஒரு சமயமும் நமக்கு போதிப்பது இல்லை. எந்த சமயமாவது மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்று சொல்லக்கூடுமா? அப்படி குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொன்னால் இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் பிள்ளை பாக்கியம் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு ஏன் அந்த குரங்கிலிருந்து ஒரு மனிதனை உண்டாக்க முடியாது? அன்பு பிள்ளைகளே, மனிதருடைய ஈடுபாடுகள் இந்த லோகத்தில் சிலவைகளுக்கு பொருந்தும், சிலவைகளுக்கு பொருந்தாது. உலகம் உருண்டை என்று கண்டுபிடித்தது யார்? வேதம்தான். அவர் பூமியின் உருண்டையின் மீது வீற்றிருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்று சொன்னது யார்? ஆண்டவர் சொல்லுகிறார், பகலுக்கு 12 மணி நேரம் இல்லையோ என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் பகலுக்கு 12 மணி நேரம், இரவுக்கு 12 மணி நேரம் சேர்ந்ததுனா ஒரு நாள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதையே நாம் சிந்திப்பது இல்லை. அன்பு பிள்ளைகளே, இந்த உலகத்தை உண்டாக்கினது யார்? தானாக உலகம் உண்டாக்கப்பட்டதா? அல்லது அவர்கள் சொல்லுகிறபடி வேறு ஏதாவது சக்திகள் உண்டாக்கியதா? இந்த உலகத்தின் சிருஷ்டிப்பே கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்றுதான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இதை யாராவது மாற்ற முடியுமா? அல்லது மாற்றுவதற்கு முயற்சி எடுத்தார்களா? முடியாது. அன்பு பிள்ளைகளை, அதை போல தேவன் சில சட்ட நியமங்களை நமக்கு வைத்திருக்கிறார் என்றால் அந்த சட்ட நியமங்களை நாம் கை கொண்டு நல்ல பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று தான் அவர் விரும்புகிறார். அதனால் அவருக்கு ஏதாவது லாபம் உண்டா? இல்லை, நிச்சயமாக இல்லை. அவர் மானிட மக்களுடைய ரட்சிப்புக்கு இந்த லோகத்தில் வாழ்ந்து சிறு பிராயத்தில் ஏறக்குறைய 33.5 ஆண்டு காலம்தான் வாழ்ந்தார். அந்த 33.5 ஆண்டு காலமும் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் படாத கஷ்டங்கள் இல்லை. எந்த ஒரு தெய்வமாவது கொலை செய்யப்பட முடிந்ததா? அவர் ஒருவர் தான் நமக்காக கொலை செய்யப்பட்டார். அதில் அகோர சிலுவையை சுமந்து அவர் சென்றார் என்று நாம் எல்லோரும் அறிவோம். அப்படிப்பட்ட தேவன் நமக்கு நன்மையை வர வேண்டும், நன்மையிலே நாம் உயிர் பிழைக்க வேண்டும் என்று விரும்பி இந்த பிரமாணங்களை கை கொண்டு நல்வழிகளை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கும்போது நாம் இந்த பிரமாணம் தேவையில்லை, இந்த ஓய்வு நாள் தேவையில்லை என்று கிறிஸ்துவ மக்களை சொல்லுவது அது எவ்வளவு பொருந்தும் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, அவர் சொல்லுகிறார், அவர் ஒரு விசை சொல்லி மறுவிசை திருத்தவர்கள் அல்ல, திரும்ப எழுதுகிறவர் அல்ல. யோபுவின் புஸ்தகத்திலே நான் வாசிக்கிறோம் 13வது அதிகாரம் 14வது வசனத்தில். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு பிணைக்கப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் எப்படி பெற்றிருக்கிறோம் என்றால், அந்த தேவன் நமக்காக எவ்வளவு பாடுபட்டார். அவர் பாடுகளின் நிமித்தம் நாம் அதை அனுபவிக்கிற மனிதர்களாக அல்ல, அதை காண்கிற மனிதர்களாக மட்டுமே நம்மை வைத்திருக்கிறார். நாம் இன்றைக்கு எவ்வளவு சுகபோகமாக வாழ்கிறோம் அன்பு பிள்ளைகளே. ஆனால் அவருடைய வாழ்க்கை எப்படி மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. இத்தனை பாடுகள் யாருக்காக? நமக்காகத்தான். அன்பு பிள்ளைகளே, ஒரு குருவிக்கும் ஒரு காக்கைக்கும் கூட இடம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் எனக்கோ தலை சாய்க்க இடமில்லை. அப்படிப்பட்ட தேவன் உங்களையும் என்னையும் தங்கமுலாம் பூசின வீட்டிலே, தங்கமுலாம் பூசின தரையிலே, தங்கமுலாம் பூசின மதில் அறை பார்ப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் தங்கத்தட்டிலே சாப்பிடுவதற்கும் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார் என்றால், அவரை எவ்வளவாய் நாம் நேசிக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இந்த பிரமாணங்கள் இன்றைக்கு எங்கிருந்து வந்தது என்று சில கேள்விகள் கேட்கிறார்கள். யார்? கிறிஸ்தவர்கள் தான். கிறிஸ்துவை அறிந்தவர்களால் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். இந்த பிரமாணம் முன்பு இருந்ததா இல்லையா? அன்பு பிள்ளைகளே, அவர்களுக்கு இருந்ததா இல்லையா என்று தெரியாதா? வேறு யாராவது அறியாமல் கேட்டிருந்தால் நாம் சொல்லலாம். இந்து சமயத்தாரோ, சைன மத சமயத்தாரோ, அல்லது புத்த சமயத்தாரோ, சீக்கிய சமயத்தாரோ, வேறு யாராவது கேட்டிருந்தால், இஸ்லாமிய சமயத்தாரோ கேட்டிருந்தால் நாம் சொல்லி இருக்கலாம். ஆனால் கிறிஸ்துவை அறிந்த பிள்ளைகள் இந்த பிரமாணம் முன்பு இருந்ததா? இயேசு கை கொண்டாரா? சீடர்கள் கை கொண்டார்களா? இது எப்படி என்று இப்படி பல கேள்விகளை எழுப்புகிறார்கள். இது எவ்வளவு நாணத்துக்குரிய கேள்வி. அன்பு பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிற வார்த்தை, கட்டளைகள் எங்கிருந்து வந்தது? வேதாகம புஸ்தகத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை 26வது அதிகாரம், ஆதியாகம புஸ்தகம் 26வது அதிகாரம் 4வது வசனத்திலே, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால். யார் கை கொண்டார்? ஆண்டவர் யாரை படைத்தாரோ அவருடைய பிள்ளைகள். ஆபிரகாமினுடைய சந்ததியிலிருந்தே தேவனுடைய பிரமாணங்கள் கற்பனைகள் கை கொள்ளப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அந்த பிரமாணங்கள் அதற்கு முன்பே இருந்தது. சீனாய் மலையில் கொடுக்கப்படுவதற்கு முன்பே பிரமாணம் இருந்தது என்று வேதம் நமக்கு எச்சரித்து சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், உலக சிருஷ்டிப்புக்கு முன்பே 10 பிரமாணங்கள் இருந்தது என்று நேற்றைய தினத்தில் நாம் படித்தோம். இந்த பிரமாணம் பழைய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்குத்தான், புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லுகிற அனுபவத்தை கிறிஸ்தவ மக்கள் சொல்லுகிறார்கள். அன்பு பிள்ளைகளை, நான் தெரியாமல் கேட்கிறேன், அவர்கள் இருதயம் குத்தப்பட வேண்டும் என்று கேட்கிறேன். உன்னை உருவாக்கியவர் யார்? உனக்கு பெயர் சூட்டியவர் யார்? உன்னை கர்ப்பத்தின் இருக்கும்போதே உன்னை தெரிந்து கொண்டவர் யார்? உன் நாவில் சொல் பரவாததற்கு முன்னே அதையெல்லாம் அறிந்தவர் யார்? இந்த கேள்விகளுக்கு பதில் நீங்கள் சொல்லுவீர்கள், ஆண்டவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுவீர்கள். உண்மைதான். அந்த இயேசு கிறிஸ்து தானே நீங்கள் 10 பிரமாணங்களை கைக்கொள் என்று சொன்னார். ஆனால் நீங்கள் அதை ஏன் கை கொள்ளுவதில்லை? இயேசு மட்டும் போதும், இயேசு சொன்ன வார்த்தைகள் உங்களுக்கு தேவையில்லையா? அப்படி எந்த புஸ்தகமாவது எந்த வேதமாவது சொல்லி இருக்கிறதா? அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம்.
ஒருவன் 2 எஜமான்களுக்கு ஊழியம் செய்யக்கூடாது. நீங்கள் உலகத்திற்கும் ஆண்டவருக்கும் ஊழியம் செய்கிறீர்கள். அன்பு பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டில் 10 கற்பனைகள் இருந்தது என்று சொல்ல அநேக வசனங்களை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். மத்தேயு 4:10, அப்போஸ்தலர் 14:11, 15, 1 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 4-6 வசனங்கள் வரை. இது முதலாவது பிரமாணத்திற்கு. இரண்டாவது பிரமாணத்திற்கு சொல்லப்பட்ட வசனம் அப்போஸ்தலர் 17:19, 1 யோவான் 5:21, 1 கொரிந்தியர் 10:14. மூன்றாவது பிரமாணத்திற்கு 1 தீமோத்தேயு 6:1, யாக்கோபு 5:12. நான்காவது பிரமாணம் மத்தேயு 24:20, மார்க்கு 2:27, 28, எபிரேயர் 4:4, பின்பு 9:10. ஐந்தாவது பிரமாணம் மத்தேயு 19:19, மத்தேயு 15:4. ஆறாவது பிரமாணம் ரோமர் 13:1, மத்தேயு 19:18. ஏழாவது பிரமாணம் மத்தேயு 13, மத்தேயு 19:18, ரோமர் 13:19. எட்டாவது பிரமாணம் ரோமர் 13:9, மத்தேயு 19:14. ஒன்பதாவது பிரமாணம் ரோமர் 13:9, மத்தேயு 19:18. பத்தாவது பிரமாணம் ரோமர் 7:7. அன்பு பிள்ளைகளே, இவ்வளவும் வேதத்தில் தான், நீங்கள் வைத்திருக்கிற வேதத்தில் தான் இருக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் நீங்கள் ஏன் அதை கைக்கொள்ள விருப்பப்படுவது இல்லை? உங்களுக்கு கை கொள்ள வேண்டாம் என்று சொன்னது யார்? யோசித்து பார்ப்போம். என் நாமத்து நிமித்தம் உங்கள் செய்கைகளினால் என் நாமம் புறஜாதிகளுக்குள்ளே தூஷிக்கப்படுகிறது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரே. தேவன் இதை ஏற்றுக்கொண்டு அவருடைய கரத்தில் ஆசீர்வாதத்தை மட்டும் பெறுவோம் என்று நீங்கள் ஒரு காலம் நினைத்து விட வேண்டாம். ஆசீர்வாதம் கொடுக்கிறவர் 2 பேர், ஒன்று ஆண்டவர், இன்னொருவர் சாத்தான். ஆண்டவரே சோதித்து பார்த்தானே, என்னை பணிந்து கொள், அப்பொழுது நீ காண்கிற எல்லாவற்றையும் நான் உனக்கு கொடுப்பேன் என்று. ஆண்டவரை சோதித்த அவன் நம்மை சோதிக்காமல் விடுவானா? அன்பு பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். மிகவும் தாக்கத்தோடு சொல்லுகிறேன். நம்மை தெரிந்து கொண்டவர் ஆண்டவர். ஓய்வு நாள் ஒழிந்து போனது என்று வேதத்தில் எந்த இடத்திலாவது சொல்லி இருக்கிறதா? யாராவது அதை கண்டுபிடித்து தாருங்கள், நான் அவர்களுக்கு 1000 ரூபாய் தருகிறேன்.
ஓய்வு நாள் வேதத்தில் இல்லை, கை கொள்ள வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் யாராவது எத்தனை பேர் வேண்டுமானாலும் சொல்லுங்கள், வேதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தோடு. அவர்களுக்கு 1000 பேர் இருந்தாலும் அவர்களுக்கு நான் 1000 1000 ரூபாய் ஒவ்வொருவருக்கும் தர இருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் கற்பனைகளை கொண்டு வந்தார். மோசே உடைத்து விட்டார். 2 முறை உடைத்தார். ஆண்டவர் உடைத்ததோடு விட்டு இருக்க முடியும், ஆனால் திரும்பவும் ஏன் எழுதி கொடுத்தார்? அது அழிந்து போவதற்கா? அன்பு பிள்ளைகளை, இன்னும் சிலர் கற்பனையில் ஒளிந்து போய்விட்டது, ஆண்டவர் சிலுவையில் அறைத்து விட்டார் என்று சொல்லுகிற கூட்டத்தாரும் உண்டு. அதை குறித்து நாளை நாம் சிந்திப்போம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவனுடைய பிரமாணங்கள் யாருக்கென்று வைக்கப்பட்டு இருக்கிறது? புதிய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டிலும் கட்டளைகள் கொடுக்கப்படுவதற்கு முன்பும் 10 பிரமாணங்கள் இருந்தது என்று வேதத்திலே நாம் சிந்தித்தோம். அந்த சிந்தனைகளை ஏற்று நீங்கள் தயை கூர்ந்து நீங்கள் உங்களையே உய்த்து ஆராய்ந்து பாருங்கள். நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும் அதை குறித்து நான் கவலைப்படுவது இல்லை. நீங்கள் மனம் மாறுகிறீர்களே என்பதை குறித்து தான் பாரத்தோடு கவலைப்படுகிறேன். இந்த கற்பனை வேண்டாம் என்று ஆண்டவர் எங்காவது சொல்லி இருக்கிறாரா? நீங்கள் இருக்கிற சபையிலேயே உங்களை வழிநடத்துகிற போதகரை கேளுங்கள், அதற்கு ஆதாரம் கொடுங்கள் என்று கேளுங்கள். அவர்களால் கொடுக்க முடிந்தால் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதன்படி நான் கேட்க ஆயத்தமாய் இருக்கிறேன். எனக்கு அது மெய்யென்று வேதத்தில் ஆண்டவர் சொல்லி இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஒரு பாவி மனம் திரும்புகிறதற்கு பரலோகத்தில் எவ்வளவு சந்தோஷம் உண்டாகி இருக்குமோ அந்த சந்தோஷத்தை நீங்கள் என் மூலமாய் பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கேளுங்கள் உங்கள் போதகரிடம். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்கள் போதிக்க கடவன் என்று 1 பேதுரு 4:11 வாசிக்கிறோம். நான் போதகர், நான் மக்களுக்கு போதிக்க வேண்டுமென்றால் வேதம் காட்டிய வழிமுறைகளைத்தான் போதிக்க வேண்டுமே ஒழிய என்னுடைய சபை சார்ந்த இயக்கத்திற்காகவோ என்னுடைய சுய விருப்பத்திற்காகவோ நான் மக்களை ஏமாற்றி போதிக்கக்கூடாது.
யோசியுங்கள், சிந்தியுங்கள். நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதில் நடவுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ரோமர் 16:18. வழிகளில் நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று அதிலே நடவுங்கள். எரேமியா 16:17. முன்பு எரேமியா 16 ரோமர் என்று சொன்னேன், எரேமியா 16:18, மன்னிக்கவும். நல்லவைகளை நாம் கேட்டு ஆராய்ந்து நடக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இந்த பிரமாணங்களை நமக்கு கை கொண்டு கொடுத்திருக்கிறார். அந்த பிரமாணங்களை ஒழிந்து விட்டது, அவை நமக்கு தேவையில்லை. புதிய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு தேவை இல்லை, பழைய ஏற்பாட்டு கிறிஸ்தவர்களுக்கு தான் என்று சொன்னால், கிறிஸ்தவர்கள் என்று சொல்வது யார்? கிறிஸ்துவை குறித்து பேசுவதும் கிறிஸ்துவை பற்றி பேசுவதும் கிறிஸ்துவின்படி அவருடைய வாக்கின்படி நடப்பதும் தான் கிறிஸ்தவர்கள். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் இதை ஏற்று எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் உங்களை ஒப்புக் கொடுப்பீர்கள் என்று யோசித்து பார்த்து ஆண்டவருக்கு பிரியமானவர்களை நீங்கள் ஏற்று நடவுங்கள். உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த விருப்பத்திற்கு சாட்சியாக தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடக்க உங்களை வேண்டிக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கியிருந்து இந்த நாளில் இந்த 10 பிரமாணங்கள் நீர் கொடுக்கப்படுவதற்கு முன்பே இருந்தது என்பதை வேத சத்தியம் சொல்லுகிறது. புதிய ஏற்பாட்டிலும் 10 கற்பனைகள் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதை நீர் பேச நாங்கள் கேட்டோம். கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த ஞானத்தை நீர் கொடுத்து அது மெய்யா அல்லது பொய்யா என்பதை நீர் அவர்களுடைய அறிவின் ஆராய்ச்சிக்கு விட்டுவிட உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லோருமே நல்ல கல்விமான்கள் தான், அறிவில் பெருத்தவர்கள் தான், ஞானத்தில் பெருத்தவர்கள் தான். அவர்களுக்கு நேரே இந்த அறிவை போதித்து நம்முடைய பிரமாணங்களுக்கு ஏற்ற வழிகளில் அவர்கள் நடக்க என் தேவன் நீர் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்ட பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து சத்தியத்தின் பாதையில் நடப்பதற்கான பலத்தை ஒவ்வொருவருக்கும் தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை சந்திப்போம். கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு ஆண்டவரே உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.